anura அரசே சிதைக்காதே, சிதைக்காதே,
மாணவர்களின் கல்வியை சிதைக்காதே. ரணில் அரசாங்கம் 13 பிளஸுக்கு பதிலாக 13 வார்களை பாடசாலைக்கு அருகிலும் கோயில்களுக்கு அருகிலும் வழங்கிவிட்டு சென்றிருக்கின்றார்கள். ஆக 3 வார்கள் பக்கம் பக்கமாக போட்டிருக்கின்றார்கள். ஆகவே
அதிகரிக்கப்பட்ட மதுபான சாலைகள் சம்பந்தமாக அண்மையில் நடந்த அரசாங்க அதிபர் மாநாட்டிலே என்னாலே இந்த விடயம் பிரஸ்தாபிக்கப்பட்டிருந்தது. ஜனாதிபதி அவர்கள் இது சம்பந்தமாக பொருத்தமான நடவடிக்கை எடுப்பார்கள் என நம்புகின்றேன்.
வேண்டாம் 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 வேண்டாம். அப்படியே போங்க. நாலு நாளா நாங்கள் ஒரு என்ன சொல்றது, அரசியல் ரீதியான பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு முன் வந்த போதும் அரசாங்கம், ரணில் அரசாங்கம் 13 பிளஸுக்கு பதிலாக 13 வார்களை பாடசாலைக்கு அருகிலும் கோயில்களுக்கு அருகிலும் வழங்கிவிட்டு சென்றிருக்கின்றார்கள். ஆகவே இப்போது மக்கள் சக்தி என்ற ஒரு அரசாங்கம் வந்து நல்ல நடவடிக்கைகளை மேற்கொள்றதுக்கு தன்னை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கும் இந்த வேளையில் எங்களுடைய மாவட்ட ரீதியாக ஒரு விவசாயம் விளையும் மாவட்டமாக இருக்கும் இந்த மாவட்ட ரீதியாக நாங்கள் இந்த கண்டன போராட்டத்தை முன்னிறுத்தி இந்த மதுபான சாலைகளை முற்றுமுழுதாக எங்களுடைய மாவட்டத்திலிருந்து நீக்க வேண்டும். அவ்வாறு இல்லாவிட்டால் நீதிமன்ற சட்ட வரையறைக்குள்ளே அதை கொண்டு வந்து 1-2 கொடுத்தா கூட பரவாயில்லை, 13 வார்கள் பக்கம் பக்கமாக போட்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த கண்டன பேரணியினுடைய கோரிக்கை என்னவென்றால், ஜனாதிபதிக்கு இந்த மகஜரை நாங்கள் கையளித்து இந்த வார்களை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கையோடு நாங்கள் தொடருவோம். ஆகவே
anura அரசே, anura அரசே.
இளைஞர்களின் வாழ்க்கையை
அனுர அரசே,
மாணவர்களின்
சிதைக்காதே, சிதைக்காதே,
கல்வியை சிதைக்காதே, மாணவர்களின் கல்வியை சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே, சிதைக்காதே, சிதைக்காதே.
மாணவர்களின் கல்வியை சிதைக்காதே.
போதைக்கு எதிரான இயக்கம் மக்களுடன் இணைந்து.
நாங்கள் இந்த பிரதியை நாங்கள் எல்லா மாவட்ட ஒருங்கிணைப்பு தலைவருக்கும் மற்றது பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருக்கும் நாங்கள் அனுப்பி வைப்போம்.
மாவட்டத்திலே அண்மை காலமாக அதிகரிக்கப்பட்ட மதுபான சாலைகளில் சம்பந்தமாக அண்மையில் நடந்த அரசாங்க அதிபர் மாநாட்டிலே என்னாலே இந்த விடயம் பிரஸ்தாபிக்கப்பட்டிருந்தது. அதே மாதிரி ஏனைய அரசாங்க அதிபர்களும் அது சம்பந்தமாக பிரஸ்தாபித்திருந்தார்கள். அதன் அடிப்படையிலே மதுவரி திணைக்களத்திலே இருந்து ஒரு பிரதி ஆணையாளர் அங்கே கூட்டத்துக்கு வருகை அழைக்கப்பட்டிருந்தார். அவர்களுக்கு தேவையான அறிவுறுத்தல்கள் அமைச்சினால வழங்க ஆய்வினை மேற்கொள்ளுமாறு எங்களுடைய மாவட்டத்திலும் அண்மை காலமாக 16 மேலதிக மதுபான சாலைகள் குறித்த பிரதேசத்திலே குறித்த கால இடைவெளியிலே வருகை தந்தமை அமைக்கப்பட்டவன் சம்பந்தமாக என்னாலேயும் தெரிவிக்கப்பட்டது. எனவே இது சம்பந்தமாக நான் நினைக்கின்றேன் நீதி அமைச்சு அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் இது சம்பந்தமாக பொருத்தமான நடவடிக்கை எடுப்பார்கள் என நம்புகின்றேன். அதற்கு அப்பால் இன்று உங்களினால் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்ற இந்த உங்களுடைய மகஜர் உரிய ஜனாதிபதி அவர்கள், அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுக்கும் ஏனையவர்களுக்கும் அனுப்பி வைக்கப்படும். அதற்கப்பால் 26ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற எங்களுடைய மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவர் மற்றும் ஏனைய அந்த அங்கத்தவர்களோடு இது சம்பந்தமாக ஒரு மீளாய்வு நடைபெறும். நன்றி.
நன்றி. நன்றி.
வரும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இன்று இந்த மாவட்டத்திலே வாழுகின்ற அனைத்து மக்களும் அனைத்து மக்களுடைய மனதிலும் உள்ள ஒரு பிரச்சனை இன்று நீங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து வெளிப்படுத்தியிருக்கின்றீர்கள். இந்த போராட்டத்துக்காக எங்களுடைய மத குருமார்கள் இன்று எங்களுடைய கிராமங்களையும் எங்களது பிரதேசங்களையும் சரியான முறையிலே வழி நடத்தி கொண்டிருக்கின்ற மத குருமார்கள் முழுமையான ஆதரவுடன் இந்த போராட்டம் நிறைவு பெற்றிருக்கின்றது. இது இன்று நிறைவு பெற்றிருக்கின்றது. இதுக்கான சரியான நடவடிக்கைகள், சரியான செயற்பாடுகளை இந்த அரசாங்கம் முன்னெடுக்காவிட்டால் நாங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய இந்த அமைதி வழி போராட்டம் வெவ்வேறு விதமான போராட்டங்களாக மாறக்கூடிய சூழ்நிலையை இந்த அரசாங்கம் எங்களுக்கு ஏற்படுத்தக்கூடாது. இது எங்களுடைய வாழ்வாதார பிரச்சனை என்று நாங்கள் யுத்தத்திலே பாதிக்கப்பட்டு மெல்ல மெல்ல மீள்குடியேறப்பட்டு மெல்ல மெல்ல பொருளாதாரத்திலே நாங்கள் வளர்ந்து கொண்டு வருகின்ற நேரத்திலே இன்று பாடசாலை மாணவர்கள் கூட மதுபானங்களை இலகுவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்றது. அண்மையில் கூட கிளிநொச்சியில் ஒரு 16 வயது மகன் தாயை கொன்ற சம்பவம் கூட இந்த அதிகரித்த மதுபான சாலைகளுக்கு பின்னர் தான் ஏற்பட்டுகின்றது. ஆகவே இதை பொறுப்புணர்ந்தவர்களாக இன்று நாங்கள் நன்றி சொல்லக்கூடியவர்களாக எங்களுடைய மத குருமார்கள் இருக்கின்றார்கள். அவர்கள்தான் முதலாவதாக இந்த போராட்டத்தை முன்னின்று செயற்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகள். தொடர்ச்சியாக எங்களது கிராமங்களையும் எங்களது மக்களையும் நீங்கள் நல்வழிப்படுத்த வேண்டும். நாங்கள் ஒரு மதுபோதையற்ற தேசத்தை நோக்கி நாங்கள் நகர வேண்டும். நாங்கள் இந்த மதுபோதையற்ற தேசத்தை நோக்கி நகர்ந்தால்தான் நாங்கள் மனிதர்களாக வாழ முடியும், நல்ல பொருளாதாரம் உள்ளவர்களாக வாழ முடியும், கல்வி கற்றவர்களாக வாழ முடியும். எங்களது கல்விகளை சீரழித்து நாங்கள் எல்லோரும் மதுபோதைகளுக்கு அடிமையாக வாழ்ந்தோம் என்று சொன்னால் நாங்கள் மிருகங்களை விட மிக மோசமாக மாறக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. ஆகவே இன்று அம்மாமார் தான் வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு தான் இதனுடைய வலி வேதனை தெரியும். ஒரு நேரம் தனது கணவனோ அல்லது தனது வீட்டில் வருமானம் உழைப்பவர்கள் மதுபான சாலைக்கு காசை கொடுத்து போட்டு வந்தால் அன்று அந்த பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுப்பதற்கு எவ்வளவு தூரம் கஷ்டப்படுவோம் என்பது இங்கே வந்திருக்கின்ற அம்மாமாருக்கு தான் தெரியும். அதனால் தான் நிறைய பெண்கள் இந்த போராட்டத்தில் பங்கு பெற்றிருக்கிறீர்கள். ஏனென்று சொன்னால் இந்த மதுபான சாலைகளால் உடனடியான தாக்கத்தை உணர்வது பெண்கள் தான். வீட்டிலே சமைப்பதற்கு காசு இல்லை என்றால் குடித்துவிட்டு வந்தவருக்கு தெரியாது. ஆனால் அங்கே அடுப்படியில் இருக்கின்ற அம்மாமாருக்கு தான் தெரியும் ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு என்ன செய்வதென்று. ஆக இவ்வாறான அதிகரித்த மதுபான சாலைகள் நிப்பாட்டப்பட வேண்டும். அந்த மதுபான சாலைகள் இருந்தால் கசிப்புகள் இல்லாமல் போகும் என்று சொல்லுகின்றார்கள். மதுபான சாலைகளை நிப்பாட்டினால் கசிப்பு உற்பத்தி அதிகரிக்கும் என்று இந்த கூற்று போலீசாருக்கான கூற்றாக இருக்கின்றது. சட்டவிரோதமாக இயங்குகின்ற கசிப்பு உற்பத்தி நிலையங்களை போலீசார் உடனடியாக கட்டுப்படுத்த வேண்டும். இல்லை என்று சொன்னால் அந்த அதிகாரங்களை போலீசார் எங்களுக்கு தர வேண்டும். நாங்கள் அவர்களை கட்டுப்படுத்துவோம். ஆகவே நாங்கள் சட்டத்தை கையில் எடுக்க விரும்பவில்லை. நாங்கள் கிளிநொச்சி மாவட்ட போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு நாங்கள் சொல்லுகின்ற ஒரு விடயம், கசிப்பு உற்பத்திகளை கட்டுப்படுத்த வேண்டியதும் சட்டவிரோத மது உற்பத்தியை கட்டுப்படுத்த வேண்டியதும் போலீசாருடைய பொறுப்பு. சாராய பார்களை பூட்டினால் கசிப்பு உற்பத்தி அதிகரிக்கும் என்று சொன்னால் போலீஸ் ஸ்டேஷன்களையும் பூட்டி போட்டு அவர்களும் வீடுகளுக்கு தான் செல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள போலீஸ் நிலையங்கள் இருக்குமாக இருந்தால் கசிப்பு உற்பத்திகளை கட்டுப்படுத்த போலீசாரால் முடியும், நீதிமன்றங்களால் முடியும். ஆகவே சாராய பார் அகற்றப்படுவதால் கசிப்பு உற்பத்தி ஒரு நாளும் அதிகரிக்காது. இவ்வாறான பொய் பிரச்சாரங்களை எவருமே மேற்கொள்ளக்கூடாது. போலீசார் இது தொடர்பான சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறி இந்த போராட்டத்திலே பங்கு பெற்றி இருக்கின்ற மதகுருமார் சில கருத்துக்களை உங்களுக்கு வழங்குவார். முதலாவதாக.